Sri Lakshmi Bakery and Sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.
அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏ அன்புதாஸ், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய மாநில துணைத் தலைவராக இருக்கின்றேன். நான் பத்தியாவரம் கிராமத்தை சேர்ந்தவன். நான் 1975இல் இப்பள்ளி துவங்கிய பொழுது முதல் மாணவனாக சேர்ந்தேன். என்னுடைய அட்மிஷன் நம்பர் 6. அப்பொழுது என்னுடன் பயின்ற மாணவர்கள் தமிழகத்தில் பல பகுதியிலிருந்தும், கன்னியாகுமரியிலிருந்து கூட பத்ரோஸ் என்ற மாணவர் இங்கு வந்து தங்கி படித்தார். இப்பொழுது என்னுடன் படித்த மாணவர்கள் பல பேர் வெளிநாடுகளிலும் பெரிய பொறுப்புகளிலும் விஞ்ஞானிகளாகவும் இன்ஜினியர்களாகவும் பணி செய்து வருகிறார்கள். இதை பள்ளியை உருவாக்கிய தாமஸ் ஐயா அவர்கள் இந்த கிராமத்தில் இப்பள்ளியை ஏழை எளிய மாணவர்களுக்காக தொடங்கினார்கள். அவருடைய நோக்கமும் இந்த ஏழை எளிய மாணவர்கள் இலவசமாக கல்வியை கொடுத்து இன்று பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் பயின்று அனைவரும் நல்ல நிலையிலே முன்னேறி இருக்கிறார்கள். 50 ஆண்டு கால இந்த பள்ளியின் வளர்ச்சியில் பல்லாயிரக்கணக்கான மாணவர்களை இப்பள்ளி உருவாக்கியிருக்கிறது. எனவே இந்த 50வது ஆண்டு பொன்விழா கொண்டாடுகின்ற இவ்வேளையில் இந்த பள்ளியின் தாமஸ் ஐயா முதற்கொண்டு இன்றைக்கு இருக்கின்ற ஜெயராஜ் ஐயா வரை தாளாளராக இருந்து நல்வழி நடத்தி மாணவர்களை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய கிராமத்தின் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Sri Lakshmi Bakery and Sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.